இந்த இந்த இதுக்குள்ள நான் காட்டுது என்னடா இது? ஐயோ, கோஸ்ட் ஆயிட்டு நேரா போய் சொல்லுது.
என்ன வாழ்க்கையடா, ஒரே delivery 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 என்று டெலிவரியே பண்ணி கொண்டு இருக்கிறேன். அங்கே ஒருத்தன் பாறான். ஐயோ, இவனோ இவன் அண்டே தானே ஊர்ல இருந்து வந்தவன். இவனும் டெலிவரியோ நானும் டெலிவரியோ. பேக் ஒழிப்போம் கொண்டு போய். அட தம்பியா,
ஓ அண்ணா, பாரு பாரு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஓமன்
என்ன போனை பார்த்து கொண்டு அப்படியே சுத்தி கொண்டு திரியிற? என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை?
அண்ணா, நீங்க ஊரு ஊ- ஊருக்கு ஊருக்கு வந்து நீங்க என்ன?
போன வருஷம் உன்னை கண்டு காய்ச்சி ஊர்ல வந்து காய்ச்சி தெரியுமே, திருவிழா மூட்டம்
ஓ ஓமன் ஓமன், நானும் இப்போ ஒரு ஆ- ஆறு மாதத்துக்கு முன்னுக்கு இங்க வந்துட்டேன்.
இங்க வந்த அது வந்துட்டு தெரியுமே. என்ன இதில் பேக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிற இங்க?
இ- இல்லண்ணா, இப்ப நான் delivery வேளாண் செஞ்சு இருக்கிறேன்.
delivery வேலை செஞ்சுட்டு இருக்கிற நீயும்?
ஓ, என்ன நீங்கள்?
இல்ல இல்ல இல்ல, இங்க இங்க வாரவங்க எல்லாம் delivery delivery தான் செஞ்சுட்டு இருக்கிறான். நான் கேட்டேன், நீ நீயும் delivery வேலையோன்னு கேட்டேன்.
ஓ,
வேற வேலை ஒன்றும் கிடைக்கலையா உங்களுக்கு?
இது இல்ல இல்ல, நான் வேற வேலைகளுக்கு எல்லாம் போட்டிருக்கேன். இது ஒரு பார்ட் டைம் செஞ்சு இருக்கேன்னா.
ஆ ஓகே ஓகே ஓகே. என்ன போன்ல பார்த்துட்டு இருக்கிற?
இந்த இந்த அட்ரஸ் என்ன உங்களுக்கு தெரியுமாண்ணா?
ஏன் பிரச்சனையும்? இந்த ரோட்டா?
ஓ
இதுல மூண்டா ரெண்டாவது ரோட்டு இது.
ஓகே ஓகே.
அதுல இது ஐம்பத்தஞ்சாவது நம்பர் வீடு. எந்த வீடு? இந்த வீட்டுக்காரன் ஐம்பத்தொன்பதாம் நம்பர் வீட்டுக்காரன். எந்த வீடு? பக்கத்து வீடு, பக்கத்து வீடு.
ஆ, உங்க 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 வீடு இரு- இருக்கா?
இந்த ஏரியாக்கு மூன்று வீடு கிடக்கு எனக்கு.
ஆ, மூணு வீடு வச்சிருக்கீங்களோ நீங்கள்?
ஓ, இங்க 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 மூன்று வீடு கிடக்கு எனக்கு.
Okay okay.
அதனால அதுல இந்த மாதிரி ரெண்டு அப்படி அப்படின்னு அப்படியே ஜாலியா இருக்கிறேன் நான் இங்க அப்படியே.
ஆ, அப்ப நீங்க என்ன என்ன வேலை என்ன செய்றீங்க? அப்ப
வேலையோ? நான் இப்ப ரிட்டையர் ஆகி இப்ப ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, வேலைக்கே போறே இல்லை.
ரிட்டையர் ஆயிட்டீங்களோ?
ரெண்டு மூணு வீடு கிடக்கு தெரியும். ரெண்டு மூணு வீட்டுல இருந்து வர அந்த ரெண்டு காசு இருக்குல்ல, அதை வச்சுதான் இங்க என்ன என்ன வாழ்க்கை போய்கொண்டு இருக்குது.
ஓ ஓமண்ணா, நீங்க அதான் இந்த ஊர்ல இருந்து எல்லாம் ஊர்ல எல்லாம் திருவிழா என்ன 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 என்ன
இல்ல சும்மா பார்த்தேன், சும்மா வெதர் கொஞ்சம் குளிரா சும்மா பார்த்தேன்.
ஓகே, அதான் நீங்க ஊருக்கு வரைக்கும் நார்மலா எல்லாரும் ரெண்டு கூட்டு மேளம் பிடிச்சா நீங்க எட்டு கூட்டு மேளம் எல்லாம் போ-
எட்டு கூட்டு தானே பிடிச்சா எட்டு கூட்டு பிடிக்கணும். சவ சவதம் எடுத்து வச்சுக்கிறேன். எட்டு கூட்டுக்கு கீழே குறைக்க மாட்டேன்.
அதான் நீங்க அங்க அவ்வளவு ஊர்ல வந்து காசை விசுக்கி விலாசமா இருக்கீங்க நினைச்சிடான். நீங்க எல்லாம் இங்க செட்டில் ஆன ஆளா தான் இருப்பீங்க.
அண்ணா இங்க செட்டில் சரியோ. இப்போ வர அந்த இந்த வீட்டுல இருந்து வர ரெண்டு காசு அந்த காசு எல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு இங்க என்ன செய்யறது?
ஓ ஓ
அது அங்க வந்து சும்மா விளாசுறது, சும்மா கோவில் திருவிழா அது இதுக்குண்டு.
சரி, சரி, நீங்க அப்ப ஓகே, உங்க வந்து லைஃப் ஓகேன்னா நான் இந்த delivery தானே என்ன அப்படி டக்குன்னு நான் கொடுத்து முடிக்கணும் கஸ்டமர்.
அண்ணே வேலையை கொண்டு கொடுங்க, இல்லாட்டி என்ன நடக்கணும் அப்புறம் உங்க சாப்பாடு இதா போய் என்ன ஆறி போடும். ஆறுன்னு என்ன செய்வேன்னா கஸ்டமர் பிறகு இது உங்களுக்கு ரிவ்யூ விட்டுருவா, என்ன சாப்பாடு ஒன் டைமுக்கு வேற இல்லைன்னு. இப்போ நீங்க நிக்கிறதெல்லாம் காட்டுமா வாங்க சிஸ்டத்துல.
ஓ அண்ணா, உங்க உங்க- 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 உங்களுக்கு இதெல்லாம் படியா தெரியுது என்ன?
எனக்கு எல்லாம் தெரியுமா? எனக்கு ஓடி போடும் வேலை கொண்டு கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா.
ஓ ஓகேண்ணா. அஹ், அண்ணே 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 மத்தது
ஆ என்ன என்ன வேற அட்ரஸோ?
நான் கொண்டு இல்ல இல்ல நான் கொண்டு இதை கொடுத்துருவேன்.
ஓ வேலை கொண்டு கொடுங்க.
இல்ல நீங்க அந்த பத்தேக்க ஒளிச்சு வச்சதை கொண்டே கெரியா கொடுங்க அந்த அந்த சாப்பாடுகளை. அப்புறம் கஸ்டமர் உங்க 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 வந்து இதுக்கு முன்னா ரிவ்யூ போட்டு கிழிச்சு விட்டுருவாங்க விளக்கு.
நானுங்க நான் ஒளிச்சு வச்சேன், நீ பாத்துட்டீங்களா முதல்ல?
இங்க அண்ணே நானே தான் நான் அங்க அங்கேருந்து வரைக்கும் உங்களை உங்க உங்களை கண்டுட்டேன். ஆனா நீங்க இந்த பேக் ஒளிச்சு வச்சபடியா தான் நானும் நீங்க என்ன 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 கதைக்கிறீங்கன்னு பார்த்து கொண்டு வந்து நான் ஒ- ஒன்றும் ஒன்றும் ஒன்று மட்டும் சொல்றேன் கேளுங்கண்ணா.
ஆ ம் ஆ சொல்லுங்க.
நாங்க என்ன என்ன தொ- தொழில் செ- செய்யறோம்ன்றது முக்கியம் இல்லை, எப்ப வந்தன்ற முக்கியம் இல்லை.
ஆ
களவெடுக்காம பொ- பொய் சொல்லாம எந்த தொழில் செய்தாலும் அது நல்ல தொழில் தான். நீங்க என்ன என்ன கண்டுட்டு இப்ப ஊர்ல வந்து பந்தா காட்டுற மாதிரி இங்க அந்த பந்தா ஒன்றும் காட்ட தேவையில்லைன்னா பேக்கை கொண்டே கொடுங்கோ. அப்புறம் கஸ்டமர் ரிவ்யூ போட்டு விட்டா உங்க இந்த இந்த வேலையும் உங்களுக்கு போயிடும். வரட்டே நான் போயிட்டு நான் கொண்டே கொடுத்துட்டு வரேன்.
சரி சரி கிளம்பு கிளம்பு. ஐயோ இவன் வேற இவன் வேற வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான். இனி சாப்பாட்டை ஒளிச்சு வச்சான்னு ஒளிக்க வைக்கணும். கஸ்டமர் எனக்கு என்ன ரிவ்யூ விடுறானோ தெரியலையே. ஐயோ நேரம் போகுதே. ஐயோ அம்மா.